வணக்கம். தேவராஜ்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய மனைவி பெயர் சுகன்யா. அவரை செல்லம்மா சுகிமா சுகிமான்னு தான் அவர் கூப்பிடுவார். அன்னைக்கு அவர் ஹாலில் உட்காந்துன்னு ஒரு 10:30 11 மணி இருக்கும். சுகிமா எனக்கு ஒரு காஃபி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறார். இதோ கொண்டு வரேங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. அது கொண்டு வரதுக்குள்ளே அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு. 35 வருஷம் அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை. தாம்பத்திய வாழ்க்கை அப்படின்றத பெரும்பாலும் உறவுகள், வாழ்க்கை முறை இதை பற்றி தான் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, தான் பற்றிய அகம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு கவிதை கூட அதை பற்றி எழுதியிருந்தேன். தான் பற்றிய மனைவியின் அகம், தான் பற்றிய கணவனின் அகம். அகம் என்றால் மனது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பற்றிய அகம், தாம் பற்றிய அகம், அதுதான் தாம்பத்தியம்ன்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அந்த ரெண்டு மனசும் ஒன்றாகும் போது ஒரே மனசாகுது இல்லைங்களா? அப்போ தாம் பெற்ற பற்றிய அகம்னா வீடு. இவங்க ரெண்டு பேர் மனசும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சிக்கும் போது தான் கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் நமக்கு ஞாபகம் வரும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். ரெண்டு பேரும் ஒத்து வரும் மனசு, எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே ஒன்றா ட்ராக்ல போயிட்டு இருக்கும். அப்போ குடும்பம் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. இப்போ அதுக்குள்ளே காஃபி வந்துடுது. இவர் காஃபி குடிக்கிறார். அந்த அம்மா சொல்கிறாங்க, ஏங்க ஒரு வாரம் ஆகுது, சிறந்த தம்பதியர் தேர்வுன்னு நம்மளை அழைச்சி போனாங்களே, அது என்ன ஏதாவது ரிசல்ட் தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்டாங்க. வரட்டுமா, அவங்களே வரட்டும், நாமளா தேடி போனோம், யாரோ நம்ம பேரை ரெக்கமெண்ட் பண்ணாங்க, கூப்பிட்டாங்க, நம்ம போயிட்டு பதில் சொல்லிட்டு வந்தோம். வருமா, வரட்டும், வந்தால் வரட்டும், வரலாம். நம்ம என்ன மற்றவங்களுக்காக நாம் வாழறோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் தானே நாம் வாழறோம் அப்படின்னு சொன்னார். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் இன்ஜினியராக இருக்கார், யூஎஸில் இருக்கார். பொண்ணு கனடாவில் இருக்காங்க, டாக்டராக இருக்காங்க. சிறந்த வாழ்க்கை அவங்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து சார் சார் தேவராஜ் சார் அப்படின்னு கூப்பிட்றார். ஆ வாங்கோ அப்படின்னு கூப்பிட்றார். வந்தோடனே, சார் நீ உங்களை வந்து அந்த சிறந்த தம்பதி இதில் உங்களை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம், நாளைக்கு தாஜ் கோரமண்டலில் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, உங்களுக்கு அது விருது கொடுக்க போகிறாங்க, அதனால் அந்த விழாவுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும் சார், நாங்களே கார் அனுப்புகிறோம், நீங்கள் வந்துடுங்க, நாளைக்கு சாயங்காலம் ஒரு 4 மணிக்காக வரோம், 6 மணிக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் வந்து கார் வந்து அழைச்சும் போது 4 மணிக்கே போயிட்டாங்க. 4:30 மணிக்கெலாம். 5 மணிலேருந்து ஃபங்க்ஷன் ஒன்று ஒன்றா ஆரம்பிக்குது. நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க. அதில் ஒரு 200 பேருக்கு மேலே அந்த தம்பதிகளில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி 13 பேர், 3 பேர், அந்த 3 பேர்லேருந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ணதான் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி அதில் நடுவராக இருந்தவர் ஒருத்தர் பேசிட்டு இருக்கார். பேச ஆரம்பிச்சுட்டாங்க, மீட்டிங் நடந்துட்டு இருக்குது.
9 நடுநிலையாளர்கள், 18 கேள்வி முக்கியமான கேள்விகள், அதில் நிறைய கிளை கதைகள், ஒரு ஒரு குடும்பத்தை பற்றியும், கணவன் மனைவி அந்தரங்க வாழ்க்கை, இப்படி ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருக்காங்க. கடைசியில் இவங்களை எப்படி செலக்ட் பண்ணாங்கன்றதை பற்றி ஒரு நீதிபதி சொல்கிறார், நடுவர். என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு பொது வாழ்க்கையில் எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு சிறந்த தம்பதியராக இவங்க 2 பேரும் இருக்காங்க, இந்த தேவராஜும் சுகன்யாவும். நான் நிறைய பார்த்தேன், எல்லா அறுதியும் வாங்கி பார்த்தேன், எல்லா ஜட்ஜும் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றத. அன்பு காட்டுறதுல, பாசம் காட்டுறதுல, எண்ணங்கள் எப்படி இருந்தது, சிந்தனைகள் எப்படி இருந்தது, எல்லாத்தையுமே பார்க்கும்போது இவங்க 2 பேரையும் செலக்ட் பண்ணதை நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். இப்போ இவங்க 2 பேரும் பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் எழுந்து பேசுகிறார் தேவராஜ், நான் கல்யாணம் ஆனதுலேருந்து எனக்கு என்னுடைய அம்மாவுக்கு அப்புறம் இவங்க தான் எனக்கு ரொம்ப கிடைச்ச நல்ல பேர், இறைவன் எனக்கு கொடுத்த பேருன்னு தான் நான் நினைக்கிறேன், வரோன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான், அதுக்கு மேலே என்னால் பேச முடியல அப்படின்னு நான் தழுக்க தழுக்க சொல்லிடுறார். மனைவியை பெருமைப்படுத்தி அவர் சிம்பிளாக சொல்லிடுறார், அவங்க தான் எனக்கு எல்லாம், தாய்க்கு பின் தாரம்னு ஏன் சொன்னோன்னா, அந்த அன்பு காட்டுறதுல பண்பு காட்டுறதுல தாய் காட்டுவதை போல மனைவியும் காட்டுவார்களாம், அப்படி என்னுடைய மனைவி காட்டினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒன்று முடிச்சிடுறாரு. இந்த அம்மாவை பேச சொல்கிறாங்க. கல்யாணம் ஆன புதுசில் 6 மாதத்துல எங்களுக்குள்ளேயே கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருந்தது. அப்போ நான் மனசு வேதனைப்படுவேன். எங்கள் அப்பா சொல்லுவார், என்ன சொல்லுவாருன்னா, புரிந்து கொள்ளுதல், ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சு கொள்றது தான் ரொம்ப முக்கியமாக வாழ்க்கையில். புரிந்து கொண்டால்தான் கோபம் கூட அன்பாகும், புரியாவிட்டால் பாசம் கூட பொய்யாகும் அப்படின்னு சொல்லுவார் அவரு. அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், அந்த புரிதல் தான் வேணும் அப்படின்னு நான் அவர்கிட்ட உள்ள நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பார்த்தேன். மேக்சிமம் அவர்கிட்ட நல்லது தானே இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அவர் நிறைய காஸ்ட்லியாக கூட ஒரு புடவை எடுத்தாந்து கொடுப்பாரு எனக்கு. ஆனால் நான் விரும்பிய கலர் அவர் எடுக்கலையே, அவர் என்ன புரிஞ்சிக்கலையே அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் எனக்காக செய்யணுன்ற அந்த உள்ள இருக்குது இல்லையா, அதை தான் நான் புரிஞ்சுக்கினேன் அப்படின்னு. அப்போதான் அவரே சொன்னாராம், இதெல்லாம் எனக்கு தெரியாது இந்த அளவுக்கு என்னுடைய மனைவி இப்படிலாம் நினைச்சிருப்பாங்கன்னு. ஆனால் அது புரியலையே நினைச்சின்னு சண்டை போட்டுன்றதை விட அவர் ஏன் புரியாமல் இருந்தார், இன்டென்ஷன் என்னன்னு பார்க்கணும். அவருக்கு இன்டென்ஷன் இருக்கா, அவர் வேணும்னு பண்றாரா, இல்லை தெரியாம பண்றாரா? ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவதான் வாழ்க்கை. எதை விடுதல் எதை கொடுத்தல்ன்றதா இருக்குது. விட்டு கொடுத்தல்னாவே என்ன சொல்லுவாங்கன்னா, வேண்டாததை விட்டு ஒழித்தல், கொடுத்தல் தன்னிடம் இருந்தால் நல்ல குணங்களை கொடுத்தல், இதுதான் அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. சொன்ன உடனே எல்லாரும் கரகோஷம், எல்லாரும் கைத்தட்டி அந்த ஜட்ஜும் பாராட்டினார். அவங்களுக்கு சால்வெல்லாம் போத்தி மாலெல்லாம் போட்டு விட்டாங்க. இதில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கிஃப்ட் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கடைசியில் அவங்களுக்கு கிஃப்ட் போகும்போது அவங்க பொண்ணையும் பையனையும் வெளிநாட்டிலேருந்து வர வச்சாங்க. நேராக தாஜ் ஹோட்டலுக்கு வர வச்சு தங்க வச்சிருக்காங்க, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல். அவங்க 2 பேரும் இவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு, எங்களெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது எங்கள் அப்பா அம்மாவை நினைக்கும் போது. உண்மையிலே இவங்கெல்லாம் எடுத்துக்காட்டாருங்க. வெளிநாட்டிலலாம் நாங்கள் வாழுற வாழ்க்கையை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. தாய் தந்தைகள் தான் நமக்கு எல்லாத்துக்குமே எடுத்துக்காட்டு அதாவது படிப்பறிவு இருந்தா நல்ல வேலை, அதிகாரம், பணபலம் எல்லாம் கிடைக்கும். நல்ல குணங்கள் இருந்தால் வாழ்க்கையில மரியாதையை பெற்றுத் தரும். அது அந்த நல்ல குணங்களை கொடுப்பவர்கள் தாய் தந்தையர்கள் தான். இந்த கணவன் மனைவியா இருக்கும்போதே ஆரம்பத்திலே ஒரு 6 மாசத்துக்குள்ளே ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுண்டு நல்லா வாழ்க்கையை நடத்தின்னு போனால் எதிர்கால சந்ததியர்கள் அதே போல நல்ல சமூகமும் உண்டாகும் அப்படின்றத பற்றி பிள்ளையும் பொண்ணு மாறி மாறி சொன்னாங்க. அருமையான அற்புதமான கணவன் மனைவி இவர்கள் அன்றோ. வணக்கம்.